Hi all. நம்ம வந்து ரீசெண்டாக இப்போ நம்ம ஆக்சுவலாக election season, okay, parliament election வரப்போகுது. மேபி மார்ச் செகண்ட் வீக்ல அனௌன்ஸ் ஆகும்னு சொல்றாங்க. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி ஏப்ரல் மேல இந்த எலெக்ஷன்ஸ் இருக்கும். ஓகே, ஸோ அந்த எலெக்ஷன் நீ எப்படி இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்தால் புதுசு புதுசாக சென்டர்லாம் ஃபார்ம் ஆகும், கோச்சிங் சென்டர்ஸ், அகாடமிஸ். ஓகே, அது மாதிரி புதுசு புதுசாக கட்சியும் வரும். சாதி சங்கம்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து அவங்க தான் பார்கனிங் பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. ஓகே, அஃப்கோர்ஸ் ரொம்ப நம்ம டாப் ஸ்டார்ஸ்ல ஒருத்தர் விஜய் வந்து கட்சி தொடங்குறதா அறிவிச்சிருக்காரு, பெயர் கூட பண்ணிட்டாரு. ஓகே, ஸோ விஜய் பண்ணிட்டாரு. அப்ப விஜய் மாதிரி நாமளும் ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணா என்ன அப்படின்னு கூட நீங்க யோசிக்கலாம் நீங்க. ஓகே, அப்ப கட்சி ஸ்டார்ட் பண்ணணும்னா என்ன, நம்ம வந்து என்ன பண்ணணும் நம்ம? ஓகே, ஸோ அப்படி யோசிச்சோம் அப்படின்னு சொன்னா, ஓகே, ஸோ முதல்ல கட்சி ஸ்டார்ட் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும் நம்ம? ஓகே, அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? ஓகே, ஸோ நம்ம வந்து ஏற்கனவே கட்சியெல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப அந்த கட்சிகள்ல நம்ம முக்கியமான கட்சிகள் எது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, பொதுவா ஒரு அந்தஸ்து கொடுக்குறாங்க இல்லையா, ஒரு ஸ்டேட்டஸ், நேஷனல் பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் கொடுக்குறாங்க. ஓகே, இப்ப அட் the moment பார்த்தீங்கன்னா ஒரு 6 கட்சிகள் இருக்கு, 6 நேஷனல் பார்ட்டிஸ் இந்தியாவில் இருக்கு. ஓகே, ஸோ அந்த 6 நேஷனல் பார்ட்டி அப்கோர்ஸ் register பண்ண உடனே அது நேஷனல் பார்ட்டி ஆகாது, அதுக்குன்னு சில குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் நமக்கு இருக்கு. ஓகே, ஸோ இது வந்து ஒரு 6 கட்சி. ஒன்று வந்து பாரதிய ஜனதா கட்சி, அதான் இப்போ ரூலிங் பார்ட்டியா இருக்கிறது. இப்போ ஆப்போசிஷன், மெயின் ஆப்போசிஷன் பார்ட்டியா இருக்கிறது காங்கிரஸ் பார்ட்டி. ஓகே, அண்ட் இன்னும் கொஞ்சம் அதாவது கொஞ்சம் ஓல்டு பார்ட்டி அப்படின்னு சொன்னா Communist Party of India Marxist, அது நேஷனல் பார்ட்டிங்கிற ஸ்டேட்டஸோட இருக்கு. Okay, and Bahujan Samaj Party, okay, Kanshiram தான் அதோடைய ஃபவுண்டர். அவர் ஸ்டார்ட் பண்ண பகுஜன் சமாஜ் கட்சி இருக்கு. ஓகே, உங்க எல்லாருக்கும் தெரியும் அரவிந்த் கெஜ்ரிவால், ஓகே, டெல்லியுடைய சிஎம் இருக்காரு. இப்ப அவருடைய கட்சி ஆம் ஆத்மி கட்சி, ஏஏபி, ஆம் ஆத்மி பார்ட்டி அப்படிங்கிறது. ஓகே, ஸோ அந்த கட்சி பஞ்சாப்லயும் இப்ப ஆட்சியில இருக்கு. ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல 6வது கட்சியா இருக்கிறது நேஷனல் பீப்புள்ஸ் பார்ட்டி அப்படிங்கிறது. ஓகே, இது ஆக்சுவலா based in north east. Okay, அங்க ஆக்சுவலா முன்னாடி PS சங்மான்னு ஒருத்தர் இருந்தார், நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டியுடைய பெரிய லீடரா இருந்தார், காங்கிரஸ் லீடரா அவர் இருந்தார். அவருடைய பார்ட்டி தான் அந்த நேஷனல் பீப்புள்ஸ் பார்ட்டி அப்படிங்கிறது. நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி பிரிஞ்சு போய் அங்க பண்ணாங்க. மேகாலயால அவங்க ரூலிங் பார்ட்டியா இருக்காங்க. ஓகே, ஸோ இப்ப வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி அப்படின்னு சொன்னா அவங்க என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொன்னா, எலெக்ஷன்ல ஒரு 6% of the valid votes, அதாவது செல்லக்கூடிய ஓட்டு, செல்லாத ஓட்டு இருக்கும் இல்லையா, இது செல்லக்கூடிய ஓட்டு, அந்த ஓட்டுல 6% வந்து அவங்க வாங்கியிருக்கணும். எத்தனை ஸ்டேட்ல வாங்கியிருக்கணும்னா 4 ஸ்டேட்ல வந்து வாங்கியிருக்கணும். ஓகே, இந்த 4 ஸ்டேட் வாங்கினது மட்டுமல்லாம ஓகே, ஒரு மினிமம் 4 லோக்சபா சீட்ல அவங்க ஜெயிச்சிருக்கணும். நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து மினிமம் 4 இருக்கணும். ஒரு 4 ஸ்டேட்ல 6% ஓட்டை வந்து அவங்க வாங்கியிருக்கணும். இது வந்து ஒரு கண்டிஷன். ஓகே, இன்னொரு அதாவது எனி ஆஃப் these அப்படிதான். ஓகே, ஒரு ஜெனரல் எலெக்ஷன் நடக்குது, இப்போ வரப்போறது ஒரு ஜெனரல் எலெக்ஷன். ஓகே, இப்போ விஜய் கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஓகே, இப்போ அவர் வந்து நேஷனல் பார்ட்டி ஆகணும்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். Okay, 2% of the Lok Sabha seats. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, இப்போ 542 சீட்ஸ் மொத்தம். ஓகே, அதுல 2% அப்படின்னு சொன்னீங்கன்னா 10 பாயிண்ட் சம்திங், 11%னு வச்சுக்கோங்க. சாரி, 11 சீட்ஸ்னு வச்சுக்கோங்க நீங்க. ஓகே, ஆனா அந்த 11 சீட்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஃப்ரம் 3 டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ் இருக்கணுமா. அட்லீஸ்ட் ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொன்றாவது இருக்கணும். ஒண்ணுல 2 இருக்கலாம், இன்னொன்னுல 1, இன்னொன்னுல 1. ஸோ இப்படி வந்து அது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, இதெல்லாம் வந்து அதனுடைய கண்டிஷன்ஸ். ஓகே ஓகே, இப்ப இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியை ரிஜிஸ்டர் பண்ணணும், நாமளும் ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, அப்படின்னா அதுக்குன்னு கைட்லைன்ஸ், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கொடுத்துருக்கு. ஓகே, இப்ப வந்து நமக்கு வந்து ஒரு டிஜிட்டல் ஃபார்மேட்ல கிடைக்குது. ஸோ ஈஸியா நீங்க இங்க இருந்து டெல்லி போய் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில போய் வாங்க வேண்டியது, நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய சைட்ல போனோம்னா இதெல்லாம் அவைலபிளா இருக்கும். பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு டாபிக்கே இருக்கு, அதுல என்னென்ன கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஆக்சுவலா பேஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஓகே, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு இந்த பவர்ஸ் வந்து எப்படி கிடைச்சது அப்படின்னு சொன்னா article 324 of constitution of India. Okay, அதாவது அரசியல் சட்டப்பிரிவு 324, அதன்படி அதுல என்ன இருக்கு அப்படின்னா அதுல இன்னொரு செக்ஷன் இருக்கு, 29A இருக்கு. Okay, representation of the people act 1951. அந்த representation of the people act 1951ல இருக்கக்கூடிய செக்ஷன் 29A ஓகே, ஒன்னு Article 324 of the Constitution, ரெண்டாவது Representation of the People Act 1951 section 29A. இந்த ரெண்டு என்ன சொல்லுதோ அதை பேஸ் பண்ணி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இந்த ரிஜிஸ்ட்ரேஷனை பண்ணி கொடுக்கும். ஓகே, ஸோ நிறைய வச்சிருக்காங்க. உள்ள சைட்ல போனோம்னா அதுல நிறைய நமக்கு வந்து இருக்கு. ஓகே, சப்போஸ் இந்த பார்ட்டிஸ் எல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா, ஓகே, ஆக்சுவலா இப்ப அவ பார்ட்டி பேர் எப்படி வச்சுக்கிறது, நம்ம ஈஸியா நம்மள வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. நீங்க இப்ப நீங்க ஒரு 2 டேஸ் முன்னாடி ஒரு டெவலப்மெண்ட் என்னன்னா, நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற ஒரு டிஸ்பியூட். ஸோ எலெக்ஷன் கமிஷன் என்ன டிசைட் பண்ணிருக்கு அப்படின்னா, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறாங்க. அதாவது அஜித் பவார் சரத் பவார் இருந்து பிரிஞ்சு போறாரு. Okay, Ajit Pawar has more MLAs and MPs within. Okay, so election commission என்ன சொல்லுதுன்னா, இந்த கட்சி அஜித் பவாருக்கு சொந்தம், ஸோ சின்னமும் அஜித் பவாருக்கு சொந்தம்னு அது டெசிஷன் கொடுக்குது. கொடுத்துட்டு இந்த ஸ்பிளிண்டர் குரூப்னு சரத்பவார் let NCP அது சொல்லும் போது அது கேக்குது, நீங்க இன்னொரு பேரை சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணும்போது 3 பேர் கொடுக்கணும். அந்த 3 பேர்ல ஒரு பேரை எலெக்ஷன் கமிஷன் உங்களுக்கு சொல்லணும். So you have to give 3 options. அது மாதிரிதான் விஜய் பார்ட்டி ரிஜிஸ்டர் பண்றதுக்கும் கொடுத்துருந்ததா சொல்றாங்க. ஓகே, ஸோ நியூ பார்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷனா நீங்க ஒரு 3 பேர் கொடுக்கணும், அதுல ஒரு பேரை எலெக்ஷன் கமிஷன் சூஸ் பண்ணி கொடுக்கும். ஓகே, அந்த மாதிரி. ஓகே, ஸோ பட் சரி, இப்போ நீங்க ஒரு 3 பேரை கொடுத்துருக்கீங்க. ஓகே, இந்த 3 பேர்ல ஒரு பேரை அவங்க சொல்லிட்டாங்க எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட வேற யாரும் அப்ஜெக்ட் பண்றாங்களா அப்படின்னு செக் பண்ணணும். ஓகே, ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும். ஓகே, ஒரு பப்ளிக் நோட்டீஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு பேர் வைக்குது, இந்த பேருக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கா, யாராவது ஆட்சேபனை தெரிவிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு ஆடு கொடுத்துட்டு இப்போ அதே மாதிரி மேபி இப்போ இவங்களுக்கு கொடுக்கணும், கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. ஓகே, கொடுப்பாங்க. அது யாராவது ஒருத்தர் இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம், இப்ப அதே மாதிரி நாங்களும் ஒரு பேர் வச்சிருக்கோம், வேற ஏதாவது ஒரு பார்ட்டி, அதாவது ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ண பார்ட்டி, ரிஜிஸ்டர் பண்ணாத பார்ட்டி சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ரிஜிஸ்டர் பண்ண பார்ட்டி ஏதாவது வந்து அப்ஜெக்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா election commission will consider that opposition. Okay, so இதெல்லாம் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு என்னன்னா இந்த மாதிரி ஒரு கட்சி அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். ஓகே, இது ஒரு பக்கம். ஓகே, ஸோ ஆக்சுவலாக ரீசெண்டாக ஒரு நல்ல நியூஸ் ஒன்று இருந்தது. ஓகே, இது வந்து காவேரி நார்த் வைல்டு லைஃப் சாங்சுரியில, அது வந்து ஹொசூர்ல இருக்கு. அங்க புதுசா 2 டைகர்ஸை வந்து கேமரால கேட்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி, புது டைகர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. டைகர் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்ததுல 2 டைகர்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா ரொம்ப பாசிட்டிவ் சைனா பாக்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து டைகர்ஸ் உடைய நம்பர் ஆஃப் டைகர்ஸ் நம்ம அதிகப்படுத்தணும் நிறைய முயற்சிலாம் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஓகே, ஸோ அதுல இது ஒரு நல்ல சைன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. லேட்டஸ்டா வந்த கரண்ட் நியூஸ்ல இதுவும் ஒண்ணு. ஓகே.